தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினருக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னதான் பிரச்சனை அப்படி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினர் செய்யறது தவறா இல்ல நம்ம vijay கட்சிக்காரவங்க செய்யறது தவறா? இப்படி வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான் செய்யற தவறுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் உண்மை? இவங்க வந்து எதற்காக ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா vijay கட்சியினர் ஆதரிச்சாங்க, இப்ப எதற்காக வந்து பாத்தீங்கன்னா vijay கட்சியினரால யூடியூப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஐடி விங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, vijay வந்து பாத்தீங்கன்னா மாமியாருக்கு சோப்பு போட்டது, vijay வந்து பாத்தீங்க அப்படின்னா சிகரெட் அடிக்கிறது, vijay வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோதிகாவோட இடுப்பை பார்த்தேன்னு சொல்லி மீம்ஸா கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினர் இப்ப மட்டும் தான் அந்த விஷயத்தை செய்யறாங்கன்னு கேட்டா இப்படி இதை மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வருண்குமார் ஐபிஎஸ் இருக்காரு தெரியுமா, அவங்களுடைய மனைவியை கூட வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு IT wing தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தவறா சித்தரிச்சு வந்து பாத்தீங்கன்னா இணையதளங்களை விட்டுருந்தாங்க. அதை கேட்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அதை அவங்க கட்சிக்காரங்களே கிடையாது, அது வெளிநாட்டுல இருந்து இயங்குற கட்சிக்காரங்க, அப்படி எங்க கட்சியில செஞ்சவங்க போனா வந்து பாத்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வலைதளங்களை சொல்லிட்டே இருப்பாரு. அன்னை சாட்டை துரைமுருகனை பத்தி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது vijay மாநாட்டிற்கு முன்பு, vijay மாநாட்டிற்கு பின்பு ரொம்பவே தெளிவா இருக்கும். உங்களோட விஜயோட வெற்றி கழகத்தோட மாநாட்டிற்கு முன்பு நாம் தமிழ் கட்சியினர் எப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதற்கப்புறம் இப்ப எப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியும். இதற்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா vijay கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா vijay என் தம்பி, vijay அரசியலுக்கு வந்தா பாத்தீங்கன்னா vijay வந்து பாத்தீங்கன்னா என் கூட தான் சேருவாரு, vijay வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கருத்துக்களை எடுத்து அவருடைய திரைப்படங்களை பயன்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த அண்ணன் சீமானா இருக்கட்டும், தென்னகம் விஷ்ணுவா இருக்கட்டும், நிறைய பேர் அவங்களோட யூடியூப் சேனல் மட்டும் இல்லாம பொது வலைத்தளங்களை அதிகமா பரப்பிட்டு இருந்தாங்க. விஜய்னாலே சீமானோட தான் ஒன்று சேர போறாங்க, திமுக ஏடிஎம்கே vijay வந்து சேர மாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு வதந்திகள். அவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த இது முழுக்க முழுக்க ஒரு வதந்தி. vijay வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியோட சேர ஒரு ஐடியாவே கிடையாது. ஏன்னா அவருடைய கோட்பாடு வேற, இவங்களுடைய கோட்பாடு வேற. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விஜயோட படம் வந்துச்சுன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் சூப்பர் படம், இந்த மாதிரி ஒரு படத்தை தமிழ்ல ஒரு ஹீரோ எடுக்கவே முடியாது, அப்படி ஒரு படம் இப்படி ஒரு படம்னு சொல்லி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருப்பாரு சாட்டை துரைமுருகன் அவர்கள். அது மட்டும் இல்லாம vijay வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்துல வந்து அடுத்த சூப்பர் ஸ்டாரே vijay தான். ரஜினிகாந்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேவலம் கட்டவர். ரஜினிகாந்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிகரெட் அடிக்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ரஜினிகாந்த் பார்த்து கெட்டு போயிட்டாங்க. vijay அப்படி கிடையாது. vijay வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாகவும் நல்லா மண்ணுக்கும் மக்களுக்கான அரசியல் எடுத்து நிறைய படங்கள் எடுக்கிறாரு, நிறைய படைப்புகளை கொடுக்குறாருன்ற மாதிரி நிறைய விஷயங்களை விஜயை பத்தி புகழ்ந்து தள்ளது யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா மெயினான ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்சு சாட்டை துரைமுருகன் அவர்கள் மட்டும்தான் இந்த விஷயத்தை பார்த்தாரு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன சொல்றாரு, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் vijay மாநாட்டுக்கு அப்புறம் இப்ப நான் பேச போறது என்ன நடக்குது வந்து பாத்தீங்கன்னா vijay மாநாடு முடிஞ்சிருச்சு. vijay வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட கூட்டமே நான் இல்ல, என்னுடைய கொள்கை வேற அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் அறிவிச்சிட்டாரு.
அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, நம்ம வந்து மத்தவங்கள மாதிரி கத்த போறது கிடையாது, கத்திக்கிட்டே இருக்க போறது கிடையாது, செயல்பாட்டுல இறங்க போறோம், நம்ம செயல்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா செஞ்சு காட்ட போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா TVK, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்கள் இந்த விஷயத்தை அழகா சொல்லியிருந்தாரு. நான் வந்து மத்தவங்க மாதிரி கத்த மாட்டேன், என் செயலை நான் செஞ்சு காட்டிட்டு போயிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதான் என்னோட ஸ்டைல் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தெரிஞ்சு போச்சு. இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன தெரிஞ்சு போச்சு, நாம் தமிழர் கட்சியோட vijay கூட்டணி இப்ப இல்ல, பல ஜென்மமானாலும் சேர மாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவா இருந்தோம்னா அப்படியே கட்டி பிடிக்கிறது அண்ணன் தம்பின்னு என்னன்னு அப்படியே பயங்கரமா இருப்பாங்க. ஆனால் அவங்கள பகச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க எடுக்கிற முதல் தூண் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னன்னா அவங்கள விமர்சிக்கிறது. ரொம்பவே கொச்சையா விமர்சிப்பாங்க. இந்த அளவுக்கு எவனுமே விமர்சிக்காத அளவுக்கு நாம் தமிழர் கட்சி விமர்சிப்பாங்க. ஏன் IPS அதிகாரி வருண்குமாரே விட்டு வைக்காத அவர்கள் vijay வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா விமர்சிக்கிறாங்க நாம் தமிழ் கட்சியினர். நானா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்து செல் எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த IT wing தான் அவ்வளவு பேர் பண்றது. vijay ரொம்பவே கொச்சையா விமர்சிக்கிறது. அப்புறம் வந்து முன்னாடி வந்து 2000ல வந்து பாத்தீங்க அப்படின்னா vijay சொல்லியிருக்காரு போல, இந்த மாதிரி என்னுடைய படங்கள்ல நான் வந்து சிகரெட் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பயன்படுத்துறான்னு சொல்லி ரெண்டே மீம்ஸை போட்டு இவனா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியவாதியா, இவனா ஒரு ஆளான்ற மாதிரி vijay ரொம்பவே கேவலமா படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாமியாருக்கு சோப்பு போடுற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா கையை vijay வச்சிருக்க மாதிரி இவர் தான் தமிழகத்தை காக்க வந்த கடவுள்னு சொல்லி கீழே மென்ஷன் பண்ணி பயங்கரமா vijay நக்கல் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இதற்கு முன்னாடி vijay செய்த கேவலமான விஷயம் உங்களுக்கு தெரியலையா? vijay வந்து கேவலமான சொல்ற நீங்கள், vijay வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கோட்பாடு இல்லாதன்னு சொல்ற நீங்கள், எதற்காக vijay வந்து பாத்தீங்கன்னா தெரியாம, vijay வந்து பாத்தீங்கன்னா நல்லவனு தெரியாமையே நீங்க vijay போய் எதுக்கு புகழ்ந்தீங்க? ஏன்னா vijay ரசிகர் பட்டாளம் இருக்கு, vijay ரசிகர் vijay நம்ம ஆதரிச்சோம் போனா vijay ரசிகர் ஃபுல்லா நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி காரணத்துக்காக தான் நாம் தமிழர் கட்சியில முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா vijayக்கு செம்ப தூக்குனது காரணமே இதுதான் காரணம், வேற எதுவுமே கிடையாது. உண்மையாவே நாம் தமிழர் கட்சியினருக்கு வந்து பாத்தீங்கன்னா vijay ரசிகர்கள் நிறைய பேர் ஓட்டு போட்டிருக்காங்க கேட்டா கண்டிப்பா மறுக்க முடியாத உண்மை இது. vijay ரசிகர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க vijay மக்கள் இயக்கம் சொல்லி ரசிகர் மன்றத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி vijay மக்கள் இயக்கம் ஆரம்பிச்சு நிறைய துண்டுகள், மரக்கன்றுகள், நிறைய அந்த சாப்பாடுலாம் கொடுப்பாங்க. நிறைய அந்த சீசன் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு கொடுப்பாங்க. பழனி பாத யாத்திரை போகும்போது நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய உதவிகள் நீங்க எங்க பாத்தீங்கன்னா பார்த்தாலுமே vijay ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா vijay பிறந்தநாள் ரத்தம் கொடுக்கறது நிறைய உதவிகள், மறக்க முடியாத உதவிகள் வந்து பாத்தீங்கன்னா vijay ரசிகர் மன்றத்தை வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க, செய்யாமலாம் கிடையாது. ஆனா அவங்க இப்ப என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா vijay ரசிகர்லாம் வந்து பாத்தீங்கன்னா முட்டா பயிலுங்க, விசில் அடிச்சாங்க குஞ்சிங்க, இவங்க மாதிரி கேவலம் கட்டவங்க யாரும் கிடையாது. அவர் vijay என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, திரை உலகத்தின் உச்சத்துல இருந்தனா, எப்படி திரை உலகத்துல உச்சத்துல இருந்த vijay அவர்கள் இந்த மாதிரி விசிலடிச்சான் குஞ்சிகளையும் இந்த மசுராண்டிகளையும் நம்பி அரசியலுக்கு வரான் அப்படின்ற மாதிரி vijay ரசிகர்களை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கேவலமா பேசியிருக்காரு சாட்டை துரைமுருகன் அவர்கள். எதற்காக அப்படி பேசணும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இதற்கப்புறம் செத்தாலும் vijay ரசிகர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட மாட்டாங்க, எவனும் அங்கிட்டு போக மாட்டாங்கன்றக்காண்டி மாநாடு ஒரு கூட்டம் நடந்துச்சுல, அந்த கூட்டம் நடக்கும்போது கூட்டத்தை பார்த்தாங்க. அப்ப என்ன சொன்னா, இவ்வளவு பெரிய கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா விஜயோட கொள்கை கோட்பாட்டுக்கு வரலையா, விஜயோட அரசியலுக்கு வரலையா, விஜயை பார்க்க வந்திருக்காங்க, vijay ஒரு திரையுலக கவர்ச்சி நாயகன், அதற்காக பார்க்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதையை, ஒரு பிம்பத்தை ஒரு தமிழகத்துக்கு முன்னாடி வந்து காமிக்கணுன்றக்காண்டி நாம் தமிழர் கட்சியினர் பத்தி ரொம்பவே போராடி வராங்க. என்னுடைய கேள்வி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இன்னொன்று விஷயம் சொல்ல மாட்டேன், விஜயோட படம் எல்லாம் மொக்க படமா அவர் சாட்டை சொல்றாரு, vijay படம் ஃபுல்லா மொக்க படம், படமா நடிக்கிறாரு, அவருக்கு வந்து பட வாய்ப்பே கிடைக்காம, எப்படி பட வாய்ப்பே கிடைக்காத காலம் தான் அரசியலுக்கு வராங்க. நல்லா கேட்டுங்க, லாஸ்ட் படத்துக்கு விஜய்க்கு எவ்வளவு சம்பளம்னு சொல்லி போய் நெட்ல பார்க்க சொன்னா சாட்டை துரைமுருகனுக்கு தெரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, vijay படம் ஓடலையா, விஜயை வச்சு படம் எடுத்தவங்க கூட தலையில துண்டை போட்டாங்களா, அதனாலதான் vijay அரசியலுக்கு வராரு, அதை விட்டு போட்டு திரை உலகத்தின் உச்சத்துல இருந்து வர்றாராம் அப்படின்ற மாதிரி vijay ரொம்பவே நக்கல் பண்ணியிருந்தாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தமிழக அரசியலுக்கும் திரைப்பட உலகத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சம்பந்தமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. நடிகையும் அவங்க முதல் ஜெயலலிதான்ற ஒரு விஷயம் வந்து நடிகை, அதற்கப்புறம் தான் முதல் சிஎம் ஆனாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வசனகர்த்தா, பராசக்தி போன்ற படங்களுக்கு வசனகர்த்தா எழுதி மிகப்பெரிய பிரபலம் அடைந்தவர் தான் கலைஞர் அவர்கள். அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா திரையுலகத்திலிருந்து வந்தவங்க தான். எம்ஜிஆர் அவர் வந்து பாத்தீங்கன்னா திரையுலகத்திலிருந்து வந்தவங்க. மிகப்பெரிய தமிழகத்துல சாணக்கியர்களாக இருந்த பலரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சினிமா துறையில இருந்தா இங்க வந்திருக்காங்க, நம்மள ஆண்டும் இருக்காங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, சாட்டை துரை என்ன சொல்றாருன்னா, சினிமா துறையில இருந்த நடிச்சாலே போதுமா, ஒரு திரைப்பட உலகத்துல வந்து நீங்க சாரி சினிமால வந்து இருந்தாலே போதுமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வர்றதுக்குன்னு கேட்டா, அண்ணன் சீமான் அவர்கள் இதற்கு முன்னாடி சுதந்திர போராட்ட தியாகியா இருந்துட்டு, அது மட்டும் இல்லாம நிறைய போராட்டங்கள் பண்ணி அவர் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா அரசியல் வந்திருக்காரு போல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, சீமான் அண்ணன் யாரு? அவரும் படம் எடுத்தாரு, படம் எடுத்து அவர் இயக்குனரா தான் வெளியே தெரியும். எனக்கெல்லாம் சீமான் எப்படி தெரியும் தமிழே பேசுவார், ஒரு இயக்குனர் தமிழ்ல மட்டும் தான் பேசுவார், இங்கிலீஷ் பயன்படுத்தாம தமிழ் பேசுவாரு. அப்படிதான் எனக்கு சீமான் அண்ணனை கண்டிப்பா தெரியும். ஆனா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இயக்குனரா தான் தெரியும். இப்ப நீங்க சொன்னீங்க தெரியுமா, பட வாய்ப்பே கிடைக்காம படமே ஓடாம அரசியலுக்கு வந்தானு, அது வந்து vijay கிடையாது. அது யாருன்னு நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும். சரியா? இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.